நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழுதுங்க. ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது நிகழ்கின்ற சனி பகவானோட பெயர்ச்சி. அதற்கு அடுத்தது மே பதினாலு நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி, மே பதினெட்டு நிகழ்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழுதுங்க. இதுல துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்க பார்க்கிறோம் அப்படின்னாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், இந்த இடத்துல இருந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வராருங்க. பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு சனி வருவது நல்லது. ஆறாம் இடம்னா வம்பு வழக்கு கடன் நோய் எதிரின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சனி வந்தா அதனுடைய தன்மையை குறைப்பார், கடனை குறைப்பார், வழக்கை குறைப்பார், வம்பை குறைப்பார். அப்ப இந்த விஷயத்துல சனி வருவது என்பது நல்லதுங்க. ஆறாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய காலம் அற்புதமான காலகட்டம் துலா ராசிக்கு. அதே போல ஐந்து ஒன்பது மிஞ்சும், ஐந்து ஒன்பதும் மிஞ்சும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லுடைய பாக்கியஸ்தானத்துல குரு வராருங்க. இது வரைக்கும் துலா ராசிக்கு அட்டமத்து குரு, எட்டாம் இடத்து குருவா இருந்தவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ராசியை குரு தொடர்பு கொள்வார். ராசியை குரு பார்க்கக்கூடிய காலகட்டமும் ஒரு அற்புதமான காலகட்டம். அப்ப இந்த சனி பெயர்ச்சி சரி, இந்த குரு பெயர்ச்சி சரி, சாதகமான காலகட்டமா இந்த துலாம் ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு வரார். ஆறுலேருந்து ராகு ஐந்துல வரார். ஐந்துல ராகு வரும்போது என்ன அமைப்புனா பூர்வீகத்துல சின்ன சின்ன இடமாற்றங்களை கொடுப்பார். பூர்வீகத்துல சின்ன சின்ன இட இடமாற்றம், இப்போ ஒரு ஒரு இடம் மாறணும்னு நினைக்கிறீங்களா, அந்த விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை அவர் கொடுத்துருவாரு. ஆறுல ராகு வரும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார். அப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் ஐந்தாம் இடத்துடைய ராகு தரப்போறாரு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமா இருக்குங்க துலாம் ராசிக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துலேருந்து ஓரளவுக்கு எல்லாமே சாதகத்தன்மையில் வரக்கூடிய அமைப்பு. மார்ச்லேருந்தே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சி பெரிய அளவில் ஒரு சாதகத்தன்மை உங்களுக்கு தர இருக்கிறார். ரெண்டரை ஆண்டுகள் அவர் ஆறில் அமர போறார். உங்க லக்னத்திற்கு அவர் உங்க ராசிக்கு அவர் நல்லவர் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு சனி பகவான் நல்லவர். அவர் ஆறாம் இடத்துல அமரும்போது வம்பு வழக்கு கடன் நோய் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை, அப்ப எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை தான் அவர் ஏற்படுத்துவார் அப்படி சொல்லலாம். ராசியை குரு பார்க்கறது இன்னும் நல்ல அமைப்பு தான். அப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் தடை தாமதமா இருக்கோ அது எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, ஒரு சுபகாரியம் நிகழக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் அவர் ஏற்படுத்த போறாரு அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியுதுங்க. துளாராசியை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாகவே நூறு சதவீதம் இருக்கும் என்று சொல்லலாங்க. துளாராசியை பொறுத்தவரைக்கும் என்ன தெய்வத்தை வணங்கினா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் நமக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரன்னா மகாலட்சுமிங்க. அப்போ மகாலட்சுமியுடைய வழிபாடு, பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி செல்வது, தாயார் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. மொத்தத்தில் துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக, என் எல்லா விஷயத்திலும் ஒரு சக்சஸை பெறக்கூடிய ஆண்டாக நூறு சதவீதம் இருக்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.